ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபி தான். ஒரு இனிப்பு ரெசிபி, பட் நம்ம ஹெல்த்தியாக இருக்கட்டும் கோதுமை மாவில் பண்ணுறோங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம பணியாரம் நார்மலாக சுட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? நார்மலாக ஆப்ப மாவுல வந்து பணியாரம் செய்வோம். இப்போ நம்ம கோதுமை மாவில் நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணுற மாதிரி அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஸ்வீட் சேர்த்து தான் பண்ண போகிறோம். பட் அதுக்கு சர்க்கரை சேர்த்தாம நான் நாட்டு சர்க்கரையாக சேர்த்திக்கிறேன். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். ஏன்னா இதில் வந்து ஒரு கப்புக்கு மேலே தான் மாவு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க வேணுங்கிற அளவுக்கு. அடுத்து பேக்கிங் சோடாங்க. இது அந்த பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. ஸோ வந்து இனிப்பு எல்லாமே வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு அளவாக சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக ஜீனி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நான் ஹெல்த்தியாக வேணும்னு நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி எசன்ஸ் சேர்த்து செய்யும் போது என் குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளேவரும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கும் பிடிக்கும். வீட்டில் எல்லாம் இருக்கவங்க எல்லாருமே வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் சேர்த்து செய்கிறேன். ப்ளஸ் நம்ம வீட்டிலே அரைச்ச ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்காக நம்ம எப்படி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துறோமோ அதே மாதிரி தான் இதையும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நார்மல் பணியாரத்தை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து இதை ஃபுல்லாக பேட்டர் மாதிரி கலக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா விஸ்கு வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுக்க போகிறேன். நார்மலாக நம்ம பணியாரம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம இந்த இந்த பேட்டரை வந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக ஆயிரும், அப்புறம் நல்லாவே இருக்காது. அதனால் நான் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு, மாவு ரெடி. இப்போ ஊற்ற ஆரம்பிக்கலாம். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு பணியாரமாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபிங்க. வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கோதுமை மாவும் இருக்கும், நாட்டு சர்க்கரையும் இருக்கும். ஸோ அதை வச்சு செஞ்சுக்கலாம். இதில் பேக்கிங் பவுடரும் அந்த வெண்ணிலா எசன்ஸு இதெல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்திக்கிறது தான். அதுக்கு பதிலாக வெறும் ஏலக்காய் தூளை கூட போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பணியார் ஒரு சைடு வெந்துருச்சு, நான் திருப்பி விட்டுருக்கேன். இன்னொரு சைடு வெந்தனையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். இப்போ வெந்துருச்சு, நான் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
நம்மளோட சூப்பரான ஹெல்தியான இன்ஸ்டன்ட் பணியார ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுத்து விடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அந்த கேக் பேட்டர் டேஸ்ட்டில் இருக்கிறதுனால ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.